பாட தெரிஞ்ச ஒரு ஒரு விசுவாசி இருந்தார் ரொம்ப நாளாக நல்ல அழகா பாடுவாரு ஆனா அவருக்கு அவங்க கோயில கொடுத்த கிச்சன் அவர் பார்க்கிற சமைக்கணும் வர்ற ஆள்களுக்கும் சமைக்கணும் சர்ச்சில் வர்ற முக்கியமான உடன் ஊழியர்களுக்கு சமைக்கணும் அவர் போய் பாசிட்ட கேக்குறாரு ஐயா நான் ஒரு நாள் பாடுறேனே எனக்கு ஒரு சின்ன கூட்டத்தில் பாடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன் ஞாயிற்றுக்கிழமை கோயிலில் வேண்டாம் சின்ன சின்ன கூட்டத்தில் என்னைய பாடுறதுக்கு கொடுங்களேன் இந்த பாஸ்டர் சொல்லிட்டாரு டே பாடுறதுக்கெல்லாம் ஆள் இருக்கு கிச்சனை போய் பாரு அப்படின்னு சொல்லிட்டார் இந்த மனுஷன் மனசுக்குள்ளே துக்கம் இருந்தாலும் அதை பண்ணுற வேலையை மகிழ்ச்சியாக செய்துக்கிட்டே இருக்கிறார் அவரோட ஸ்டேஜ் எல்லாமே அந்த கிச்சன் தான் அந்த கிச்சனில் கரண்டியை பிடிச்சி அவராய் பாடிக்கொண்டே இருப்பார் யார் பார்க்குறாங்க பார்க்கலன்னலாம் கவலை இல்லை அவருக்கு என்ன ஆராதிக்க தோணுதோ அந்த மாதிரி அவர் மைக்கை பிடிச்சி கரண்டிய பிடிச்சி பாடிக்கிட்டே தான் வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறார் அன்னைக்கு ஒரு முக்கியமான பெரிய கூட்டம் கூட்டத்தின் முடிவுல அந்த பெரிய ஊழியக்காரர் சாப்பிட வர்றார் இந்த பெரிய ஊழியக்காரர் சாப்பிட்டு போயிட்டாரு இவர் வழக்கம் போல தான் கிச்சன் பாத்திரங்களை கழுவ போயிட்டார் அன்னைக்கு நைட்டு முடிஞ்சது மறுநாள் காலையில அந்த பெரிய ஊழியக்காரர் வேகமா கிச்சனுக்கு வர்றார் வேகமா கிச்சனுக்கு வந்து இந்த விசுவாசி இந்த ஐயாவை பிடிக்கிறாரு என்ன சமைச்சு கொடுத்தீங்க இவருக்கு பயம் எதுவும் ப்ராப்ளமாக ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சா ஐயா நல்லதாக தான் பண்ணேன் பாஸ்ட்டு இருக்கார் காலையிலே வந்துட்டு போனார் இல்லை இல்லை ரொம்ப நாளாக நான் மூளை வியாதியினால அவதப்பட்டேன் இன்னைக்கு காலையில் அது சுத்தமாக காஞ்சு போயிருக்கிறத என்னால் பார்க்க முடிந்தது என்ன போட்டு சமைச்சிங்க அப்போ இந்த மனுஷனுக்கு ஒரே அழுகை அப்போ அந்த மனுஷனுக்குள்ளே ஊழியக்காரர் மனசில் இருந்து ஊழியக்காரருக்குள்ளேருந்து ஆண்டவர் பேசுகிறார் இவனை இன்னைக்கு மேடைக்கு கூப்பிட்டுப்போ இந்த ஊழியர் பாஸ்டரை பார்த்து சொல்லிட்டாரு இந்த மனுஷன் வந்தால் நான் மேடைக்கு இன்னைக்கு ஏறுற இல்லைன்னா நான் மேடைக்கு ஏறலை பாஸ்ட்ரை அனுமதிச்சிட்டாரு இந்த கிச்சன் ஆள் மேலே வந்துட்டார் அவர் சொல்கிறார் ஆவியானவர் உங்களை நடத்துகிறபடி நீங்கள் பண்ணுங்கள் மயக்க பிடிச்சார் மூணு மணி நேரம் ஆராதனையில் நடத்துனாரா மொத்த ஜனமும் தரையில் கவிழ்ந்து அழுகிற வரைக்கும் ஆராதையில நடத்தி மொத்த ஜனமும் ஆண்டவரோடு ஒப்புரவாகிற வரைக்கும் ஆராதனையில் நடத்தினாராம் எப்போ ஆரம்பித்தது எப்போ முடிந்தது தெரியல மூணு மணி நேரத்துக்கு மேலே வெறும் ஆராதனை மாத்திரம் பண்ணிக்கிட்டே இருந்துருக்கிறாங்க ஒரு சோர்வும் ஜனத்தின் இடத்துல இல்லை அமேன் ஒருவரும் என்னை அடக்க முடியாது என் ராஜா என்னை உயர்த்த வல்லவர் என் ராஜாவின் கரங்களுக்கு சரியான பாத்திரமாய் நான் இருந்தால் என்னை ஒருவனாலும் அடக்கவும் முடியாது ஒருவன் என்னை மறைக்கவும் முடியாது ஆமேன்